கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பொதுவாகவே உலக வாழ்க்கையில் நம்ம ஒரு கசப்பான பொருள், அதாவது பாகற்காயாக இருக்கட்டும், அதலக்காயாக இருக்கட்டும், அல்லது தூதுவளை அது வந்து கசப்பு, இப்படி ஆகாரங்கள் வந்து கசப்பான உணவுப் பொருள்கள் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அது உண்மைதான். கசப்பான பதார்த்தங்கள் வந்து நம்மளுக்கு சரீரத்துக்கு நல்லது. அப்படிங்கும்போது இந்த காரியத்தை நான் ஆராயும் போது எனக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் உண்டு. சிலுவையில் வந்து இயேசு கிறிஸ்து மரிக்கிறதுக்கு முன்னால் அவர் வந்து கசப்பான காரியம் அவருக்கு கொடுப்பாங்க. அவர் வந்து குடிக்க மனதில்லாமல் இருப்பார். ஏன் அவரால் குடிக்க முடிஞ்சிருக்கும் தானே, அவர் சர்வ வல்லமையில படைத்த தேவன் தானே. அவர் வந்து ஏன் அவரால் குடிக்க முடியலை, அவர் ஏன் அதை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி நான் யோசித்துட்டு இருக்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நீங்கள் பாருங்களேன். அதில் ஒரு 4வது அதிகாரத்தில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. 2வது வசனம், அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அது நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையை உண்டு பண்ணி அது தன் நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு திராட்சை செடி என்ன செய்கிறாரு, நட்டுறாரு, சுற்றி வேலி அடைக்காரு, அதில் கிடக்கிற கல்லெல்லாம் பிறக்கிறாரு. ஏன்னா கல் கிடந்ததுன்னா வேர் போக முடியாதானே, கல்லெல்லாம் பிறக்கிறாரு. அடுத்து அதில் வந்து ஒரு நம்பிக்கையாக அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஒரு ஃபேக்ட்ரியை உண்டு பண்ணுறாரு. ஆலைனா ஃபேக்ட்ரி, திராட்சை பழம் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறாரு, பெர்ஃபெக்டாக எல்லாம் பண்ணுறாரு. பண்ணி ஒரு ஃபேக்ட்ரியை கூட உண்டு பண்ணிடுறாராம். இப்படி நல்ல பழம் தரும், நம்ம திராட்சை ரசம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஃபேக்ட்ரியை நட்டுறாரு. ஆனால் அதுவோ கசப்பான பழங்களை தந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இதனுடைய ஆழம் என்ன அப்படின்னா, ஏன் கசப்பான பழத்தை தருது, கசப்பான பழம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதை நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா 24வது வசனத்தில் இதுக்குள்ள ஆன்சர் இருக்குது. 24வது வசனத்தில் பின்பாகத்தை பாருங்களேன். அவர்கள் சேனைகளின் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து இஸ்ரவேலில் உள்ள பரிசுத்தருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்களே. இந்த பரிசுத்த வேதாகமத்தை அசட்டை பண்ணுறது தான் என்னதுன்னா கசப்பான பழங்களை கொடுக்கிறது. அப்போது இந்த வசனத்தின்படி நம்ம வாழாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே அது நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை ஒரு கசப்பான பழங்களை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வேதத்தை நம்ம மறந்து பரிசுத்தருடைய வேத வசனத்தை அசட்டை பண்ணணும் அப்படின்னாலே இந்த வசனம் அசட்டை பண்ணுறோன்னா என்னென்னா கீழ்ப்படியாமல் இருக்கிறது, இந்த வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிறது தான் என்னது அசட்டை பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு வேளை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து கசப்பான பழங்களை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். எபேசியர் 4வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கசப்பான பழம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கசப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். எபேசியர் 4வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30வது வசனம், அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. அப்போது கசப்பு அப்படிங்கிறது ஒரு துர்க்குணத்தை குறிக்கிறது. அதனால தான் சிலுவையில் அவர் கசப்பான காடியை கொடுக்கும்போது அவர் வந்து அதை வந்து என்ன சொல்லலை, ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அவர்கிட்ட துர்க்குணமே கிடையாது. சரியா? துர்க்குணமே கிடையாது. அதனால் அவர் என்ன செய்யலைன்னா இந்த கசப்பான காடி, கசப்பு அப்படிங்கிறாலே அதில் வந்து ஒரு துர்க்குணம் அப்படிங்கிறத அதில் குறிக்குது. அப்போது அந்த கசப்பான காடியை அவர் ஏன் ஏற்றுக்கொள்ளனா, கசப்பு அப்படிங்கிறது ஒரு துர்க்குணத்தை குறிக்கும். அவர் வந்து அவர்கிட்ட ஒரு துர்க்குணமே கிடையாது, அவர் அன்பே உருவானவர். அதனால் அவர் வந்து அந்த கசப்பான காடியை ஏற்றுக்கொள்ளலை. துர்க்குணம் அவருக்குள்ள இல்லை, எனக்கு துர்க்குணமே என்கிட்ட கிடையாது, வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் அவர் அந்த கசப்பான காடியை ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிறதான் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது. நாம் எப்படி இருக்கோம்? நம்மளுடைய வாழ்க்கையில் துர்க்குணமான காரியங்கள் நம்மக்கிட்ட இருக்கா? அவர் வந்து நல்ல கனி தரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆத்மாவுக்காக அவர் காத்திருக்கிறாரே, இந்த வேதத்தை வாசிப்பாங்க, இந்த வேத வசனத்தின்படி வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வெயிட் பண்ணுறாரு. திராட்சை ரசத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பிழிஞ்சு எடுப்பாங்க, அப்போ தான் அந்த ரசம் வரும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் அவர் பிள்ளையாக வாழும்போது கடினமான பாதைகளை நம்ம கடந்து வர வேண்டியது வரும். அப்போந்தான் நம்ம வந்து அவருக்கு பிரியமான ரசத்தை நம்ம கொடுக்க முடியும். உலக பிரகாரமாக கொடுக்கறது கிடையாது. நம்ம கடினமான பாதையில் கடந்து வரும்போது அவர் விரும்புகிற அந்த ரசத்தை நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டாலும் பிறருக்கு நம்ம பிரயோஜனமாக நம்ம வாழ்கிறோமா? நம்மளுக்கு வேதனைகள் காயங்கள் இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு பயன்படுற வகையில் நம்ம வாழ்கிறோமா? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்கிறோமா? வசனத்தின்படி நம்ம வாழ்கிறோமா? அப்படிங்கிறதான் இந்த பகுதி நம்மளுக்கு குறிக்கி. கசப்பு அப்படிங்கிறது எதை குறிக்கணும்? ஒரு துர்க்குணத்தை குறிக்கி. அந்த துர்க்குணம் அவர்கிட்ட கிடையாது. அதனால் அவர் அந்த கசப்பான காடியை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் வந்து நல்ல பழங்களை தரும்னு சொல்லி தான் அந்த தோட்டத்தை அவர் நாட்டுறாரு. அப்படி கசப்பான பழங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கசப்பான பழங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, 24வது வசனத்தில் கொடுக்கப்பட்டது போல் அவர்கள் சேனைகளுடைய கர்த்தருடைய வேதத்தை, சேனைகளின் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து இஸ்ரவேலில் உள்ள பரிசுத்தருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்களே அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது அவருடைய வேதத்தின்படி வாழலை அப்படின்னா நாம் அவருக்கு வந்து ஒரு கசப்பான பழத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுதான் அர்த்தம். இந்த காரியம் வந்து அவங்க நம்ம ஒவ்வொருவருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். நாம் ஒவ்வொருவரும் கசப்பான பழத்தை கொடுக்கிறவர்களாக அல்ல, அதாவது வேத வசனத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாக அல்ல, அவர் விரும்புகிற நல்ல பழங்களை கொடுக்கிற பிள்ளைகளாக, வசனத்தின்படி வாழுகிற பிள்ளைகளாக நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.